தொழிலாளரான சூசையப்பர், வேலையும் அந்தஸ்தும். இன்று மே தினம், தொழிலாளர்கள் தினம் என்று நாம் கொண்டாடுகின்றோம். தொழிலாளர்களின் பாதுகாவலராகிய புனித சூசையப்பரின் திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். ஆகவே தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய, பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாரையுமே, எந்த பணியில் இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாரையுமே இன்று நான் ஜெபத்தில் நினைவு கூறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை நெஞ்சார உரித்தாக்கிக் கொள்கின்றேன். உங்கள் பணியின் பொழுது எந்த ஆபத்தும் ஏற்படாமல் கடவுள் உங்களை நிறைவாக வழிநடத்தி செல்வாராக தன் காவல் தூதர்களை அனுப்பி. இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கப் போவது தொழிலை பற்றியும் அந்தஸ்தை பற்றியும் நாம் தியானிக்கின்றோம். பெரும்பாலுமே உலகம் முழுக்க, குறிப்பாக இந்தியாவில், ஒருவர் ஒரு பணியில் அமர்த்தப்படுகிறார் என்று கேட்டால் அந்த பணி எவ்வளவு நேரம் அவர் செய்ய வேண்டும் தெரியுமா? எட்டு மணி நேரம் அவர் செய்ய வேண்டும். எட்டு மணி நேரம் செய்தால் உனக்கு இவ்வளவு சம்பளம் தருகின்றேன். அது தினக்கூலியாக இருக்கலாம், அல்லது வாரக்கூலியாக இருக்கலாம், அல்லது மாத சம்பளமாக இருக்கலாம். இதுவே எல்லோருமே எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாரா செய்கிறார்களா என்று கேட்டால் எல்லோருமே எட்டு மணி நேரம் தான் வேலை செய்கிறார்கள். யார் யாரெல்லாம் வேலை செய்கிறார்கள்? அது நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், அல்லது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கலாம், வனத்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், தலைமை ஆசிரியர்களாக இருக்கலாம். இப்படி எத்தனையோ பணியாளர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை எட்டு மணி நேரம் செய்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த செய்தி. ஆனால் இங்கு நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கின்றேன். எல்லோருமே எட்டு மணி நேரம் வேலை செய்கிறார்கள். எல்லோருடைய வேலையுமே நிச்சயமாக ஒரு இடத்திற்கு தேவைப்படுகிறது தான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் ஒருவருக்கு அதிக சம்பளமும் ஒருவருக்கு மிக குறைந்த சம்பளமும் கிடைக்கிறது? உதாரணத்திற்கு ஒரு அலுவலகம் இருக்கிறது. அந்த அலுவலகத்தில் பொறுப்பாளராக ஒருவர் இருக்கிறார். அவர்தான் அந்த இடத்திற்கே பொறுப்பாளர். அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் மாதத்திற்கு சம்பளம் கிடைக்கின்றது. அதுவே அந்த அலுவலகத்தில் துப்புரவு பணியாளர் ஒருவர் இருக்கின்றார். அவர் நாள்தோறும் வருகின்றார். வந்து எட்டு மணி நேரம் அல்ல, பத்து மணி நேரமே வேலை செய்கின்றார். அலுவலகத்தை கூட்டி பெருக்கின்றார். ஏன் கழிவறையை கூட அவர் சுத்தம் செய்கின்றார். எல்லா வேலைகளையும் நின்று கொண்டே செய்கின்றார். ஆனால் அவருக்கு எவ்வளவு சம்பளம்? வெறும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த இருவருமே அலுவலகத்திற்கு தேவைப்படுகிறார்கள், தங்களது உழைப்பை தருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஏன் ஒருவருக்கு அதிக சம்பளம், ஏன் ஒருவருக்கு குறைவான சம்பளம்? ஏன் ஒருவர் எப்பொழுதுமே குழு குழு அறையில் உட்கார்ந்திருக்கின்றார், ஒருவர் கீழே உட்கார்ந்திருக்கின்றார்? பார்க்க போனால் யார் அதிகம் வேலை செய்கிறார்கள்?
உயர்ந்த இடத்தில் இருப்பவரா அல்லது இந்த துப்புரவு பணியாளரா? நிச்சயமாக துப்புரவு பணியாளர் தான் அதிகம் வேலை செய்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அந்தஸ்து யாருக்கு அதிகம் வர வேண்டும்? இவருக்கு தானே வர வேண்டும். ஏன் அவரை கீழே அமர வைத்துவிட்டு நாம் மட்டும் உள்ளே அமர்ந்திருக்கின்றோம்? இந்த சிந்தனையைத்தான் தொழிலாளர் தினமானது தொழிலாளர் சூசையப்பரானவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி என்று கேட்டால், அந்த காலத்திலெல்லாம் சூசையப்பர் வாழ்ந்த காலத்தில் இதே போன்ற ஒரு பாகுபாடு நிறைந்து இருந்தது. ஆனால் தொழிலாளரான புனித சூசையப்பர் தான் வளர்த்த மகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு காலம் அதை சொல்லித்தரவே இல்லை என்பதுதான் உண்மை. இந்த ஒரு காரணத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம் என்று கேட்டால், இயேசு கிறிஸ்துவின் போதனையிலும் வாழ்க்கையிலும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அவரது சீடர்கள் எல்லாம் ஒரு முறை சலசலப்போடு நடந்து கொண்டிருந்தார்கள். உங்களிடையே என்ன விவாதம் பண்ணி கொண்டிருந்தீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் தலை குனிந்து நின்றார்கள். ஏன் என்று கேட்டால், தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற விவாதம் அவர்களுக்குள் எழுந்திருந்தது. அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூப்பிட்டு சொன்னார், புறவினத்தாரிடையே தான் இப்பேற்பட்ட உயர்வு தாழ்வுகளை பார்ப்பார்கள். ஆனால் உங்களிடையே, என் சீடர்களாகிய உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களில் முதல்வராக இருக்கக்கூடியவர் கடைசியானவராக இருக்க வேண்டும். அவர் பணியாளருக்கெல்லாம் பணியாளராக இருந்து பணி செய்ய வேண்டும் என்ற சமூக சிந்தனையை, சரிசமமான சிந்தனையை இயேசு கிறிஸ்து விதைத்து விட்டுத்தான் சென்றார். சொன்னதோடு அல்ல, பெரிய வியாழன் அன்று, புனித வியாழன் அன்று இறுதி இரவின் பொழுது அவர் தன் மேலாடையை களைந்துவிட்டு இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு சீடர்களின் பாதங்களை கழுவி, உங்களுக்குள் பாகுபாடு என்பதே இல்லை, அந்தஸ்து என்பதே இல்லை, கடவுளும் ஆண்டவருமாகிய நானே உங்கள் பாதங்களை தொட்டேன் என்று கேட்டால், உங்களுக்குள் நீங்கள் ஒருவர் பாதங்கள் மற்றவர் பாதங்களை நீங்கள் ஏன் தொடக்கூடாது? நீங்கள் ஏன் பாகுபாடோடு நடந்து கொள்ள வேண்டும்? சரிசமமாக வல்லவா நடந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தை வாழ்க்கையிலும் அவர் சுட்டிக்காட்டி சென்றிருக்கின்றார். தொழிலாளர் தினத்தன்று கிறிஸ்தவர்களில் யாராவது உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தால் ஒருபோதும் ஒருபோதும் தாழ்ந்து வேலை செய்பவர்களை கேவலமாக பார்க்கக்கூடாது, அந்தஸ்து பார்த்து செயல்படக்கூடாது. அதற்கு மாறாக எப்பொழுதுமே சரிசமமாக நடத்த பழக வேண்டும் என்பதைத்தான் தொழிலாளர் சூசையப்பர் தன் மகனாகிய தன் வளர்ப்பு மகனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே சொல்லித் தந்தார். அதையே நமக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லித் தந்திருக்கிறார். கற்றுக்கொண்டு நாம் வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். அப்பொழுதுதான் நாம் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். இதுவும் ஒரு நற்செய்தி அறிவிப்பே.